வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாடாளுமன்றத்தில் மறுபடியும் ஒத்தி வச்சிருக்காங்க. மக்களை மாநிலங்களை வந்து ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒத்தி வச்சுட்டாங்க. அதாவது மக்களவையில் rahulgandhi, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரியங்கா வருவதற்கு முன் வருவதற்கு பின் அப்படியே பார்க்கலாம். Priyankagandhhi முதல் நாள் வந்தபோது அவருக்கு வந்து அவர் பேசிகிட்டு இருக்கும்போது எம்பிக்கள் சில பேர் வந்து அந்த கோஷம் போட்டது. அதையும் தாண்டி வந்து இவ யூபி யூபியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தொலைக்காட்சி, அதே மாதிரி ஏபிபி ஆனந்தோ கொல்கத்தா, இங்கெல்லாம் வந்து பிரியங்கா வந்த பிறகு congress எப்படி இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதமான மக்கள் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய எழுச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொன்னது bjpக்கு ஒரு தலைவலி தான். அதையும் தாண்டி நாடாளுமன்றத்தில் ஆக்ரோஷமான ராகுல் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா மணிப்பூர் அதானியை பற்றி பேச சொல்லி இன்னைக்கு நாடாளுமன்றம் முடங்கிடுச்சு. தொடர்ந்து இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சுமூகமாக பேசுவோம் அப்படின்னு bjp சொன்னாங்க. ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி வந்து ஒரு கூட்டம் சம்பிரதாயமாக பண்ணுவாங்க, ஆனால் சொல்கிறபடி நடந்துக்க மாட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்க வாய்ப்பே இல்லை. மக்கள் வந்து ம மக்களுடைய வரிப்பணமும் வேஸ்ட்டு, நாடாளுமன்ற செலவும் வேஸ்ட்டு, எல்லாரும் வேஸ்ட்டு. அதானி அப்படிங்கிற ஒருவரை பற்றி நான் வந்து விவாதம் நடத்த மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் ஏற்புடையது? அதுவும் குறிப்பாக மைனாரிட்டி ஆட்சிக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய modi வந்து இதை பண்ணுறாருங்கும் போது ஏன் நாயுடுவும் நிதிஷும் அமைதி கேட்குறாங்க? எல்லாமே பணம் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மகாராஷ்டிரா தேர்தல் முடிந்த பிறகு modi ஒரு எழுச்சி பெறுவார்னாங்க. ஆனால் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் மட்டும் புரியும். எதிர்கட்சிகள் அப்படிங்கிறத குறிப்பாக இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் சூப்பராக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அதாவது வந்து வக்பு போர்டு பில்லை வந்து அடுத்த வருஷத்துக்கு தள்ளி வச்சுட்டாங்க. நம்ம ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இதை சொன்னோம், வக்பு போர்டு பில்லெல்லாம் நிறைவேற்ற முடியாதுன்னு. அதாவது நீங்கள் நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வலிமையான தலைவர் அப்படிங்கிற bjpயால் கருதப்படக்கூடிய modi அவைக்கு வரமாட்டார். நல்லா பேசக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா bjpயில் பெருசாக யாரும் இல்லை. நிர்மலா சீதாராமன் பேசுவாங்க, புள்ளி ஓரத்தோடு பேச மாட்டாங்க, ஏதோ பேசுவாங்க. amitsha பேசுவார், அவருக்கு பிபி சுகர்லாம் இருக்கும் பொழுது என்ன பேசுகிறாருன்னு தெரியாமல் பேசுவார். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா rahulgandhi முதல் தடவை பேசுகிறதே பெரிய வாத பொருளாச்சு. modiயை வச்சுக்கிட்டே அவர் வந்து கடவுள்னு சொல்கிறாரு, அவருக்கும் அதானிக்கு ஏகப்பட்டது பொழந்து கட்டிட்டார். அதனால் நாடாளுமன்றத்துக்கு ஐயா modi வரதில்லை. இப்போ Priyankagandhhi முதல் நாள் அவங்க அவங்களுக்கு இருந்த வரவேற்பு, அதுவும் குறிப்பாக பிரியங்கா பதவியேற்கும் போது bjpக்காரர்கள் செய்த விஷயம், இதெல்லாம் இன்றைக்கி சமூக ஊடகங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் ஆங்கில ஊடகங்களில் முக்கிய செய்தி என்ன? ஆக்ரோஷமான ரா ராகுல் அதிர்ந்த நாடாளுமன்றம். ராகுல் அப்படிங்கிற ஒருத்தர், ஏன்னா மகிமா மைத்தாவுடைய பதவி பறித்தது காரணம் அதானி. யா எந்த ஒரு தனிப்பட்ட நபரும் அதானியை பற்றி பேசாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதானியை பற்றி பேசுவதற்கு உரிமைக்குழு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அதை வந்து ஓம் பிர்லா வந்து அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டார். அப்போ அதானியை பற்றி பேசாமல் வேற எதை பற்றி பேசுவது? அதானி மணிப்பூர் ரெண்டு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏற்கனவே வக்பு போர்டை வந்து தள்ளி வச்சிட்டாங்க. ஏன்னா வக்பு வக்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளே நுழைஞ்சாங்கன்னா பல விஷயங்கள் வரும். இன்றைக்கி இந்திய நாடு வந்து மதச்சார்பற்ற நாடு நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தாலும் இப்போ இவிஎம் பற்றி பிரச்சனை அது ஒரு பெருசாக ஓடிட்டு இருக்குது. இப்போ இவிஎம் சம்பந்தமாக இந்தியா கூட்டணி தேர்தலில் வழக்கு போட போகிறோம் அப்படின்னு இப்போ உத்தவ் தாக்கரே சொல்கிறார். உத்தவ் தாக்கரே, சரத்பவார் எல்லாருமே நாங்கள் இந்த மாதிரி வழக்கு போட போகிறோம் அப்படிங்கும்போது உச்சநீதிமன்றம் பெரும் அதான் பெரிய எதிர்க்கட்சி, அதையும் தாண்டி இன்றைக்கி வந்து ப பாராளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை அதிகம். இப்படி எத்தனை இத்தனை எம்பிகளும் சேர்ந்து ஒரு நாடா ஒரு இந்தியா கூட்டணி சார்பில் வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டால் அதை உச்சநீதிமன்றம் பரிசீலனை பண்ணாமல் இருக்க முடியாது. ஏற்கனவே போன தடவை congress வந்து இந்த இது நம்ம தேர்தலில் வந்து சரியான நடைமுறையை பின்பற்றலை, சதவீத கணக்கு தப்பாக சொல்லுதுன்னு சொன்னபோது உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை தேர்தல் நடைமுறை நடைமுறைக்கு வந்துருச்சு, இப்போ எங்களால் பண்ண முடியாது. அதுவும் கூட congress என்ன கேட்டுச்சுன்னா, தேர்தல் நடத்தை விதிகள் வந்துருச்சு, நீங்கள் எதுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கைடன்ஸ் கொடுங்க தேர்தல் நடத்துறதுல, அதாவது எங்களுக்கு வந்து இந்த புள்ளி விவரம்லாம் ஒழுங்காக கொடுக்கணுங்கிறதுனால தான் கேட்டாங்க. அதேமாதிரி விவிபேட் விவிபேட் எல்லாத்தையும் ஏணுன்னு கேட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அப்போ சொன்ன வார்த்தை, சந்திரசூட் அவர்கள் இருக்கும்போது சொன்ன வார்த்தை, தேர்தல் நடைமுறை தொடங்கிடுச்சுன்னாங்க. இப்போ தேர்தல் நடைமுறை இல்லை. இப்போ கேஸ் போட்டாங்கன்னா விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னா அது வந்து ஒரு விவாத பொருளாக தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் முக்கியமாக விவாதிக்கக்கூடிய விஷயம் தான், இந்தியா முழுக்க எதை பற்றி விவாதிக்கிறோம்? சாம்பலில் நடக்கக்கூடிய அந்த பதட்டம் இன்றைக்கி வரைக்கும் பதட்டமாகுது யோகி அரசாங்கம். அப்போ யோகி அரசாங்கத்தை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்க, நீங்கள் ஆளக்கூடிய மணிப்பூரை பற்றியும் பேச மாட்டீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவே உலுக்கி கொண்டிருக்கிற அதானியை பற்றியும் பேசாமல் வேறு எதுக்கு தான் நாடாளுமன்றத்தை பேசுகிறாங்க? நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் இந்த ஜிஎஸ்டி புள்ளி விவரம் சொல்லுவாங்களே அதை பற்றி பேசணுமா? இல்லை இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீங்கள் கொண்டு வரப்பட்ட வக்பு வாரிய சட்டம் அதை பற்றி பேசணுமா? வக்பு வாரிய சட்டம் உங்கள் கூட்டணி கட்சிக்கு உடன்பாடு இல்லை. அப்போ எது இந்த இந்த முக்கியமான கோர் இஷ்யூ எதுவுமே பேசாமல் எதுக்கு நாடாளுமன்றம்? அப்போ நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் வந்து அவங்க தொகுதி பற்றிலாம் பேசுவாங்க. அப்போ எல்லாமே மறக்கடிக்கப்பட்டு இன்றைக்கி நாடாளுமன்றம் அப்படிங்கிறத பொதுமக்கள் ஒரு எம்பியை ஒரு ஒரு இடத்துக்கு உள்ளே அனுப்புனார்னா எழுத்துப்பூர்வமாக அவர் பேச க கொடுக்குறாருல, அது ஒன்று தான் நிற்கிது, மற்ற எதுவுமே நிற்கிறது இல்லை. rahulgandhi இன்னைக்கு பேசின விஷயம் தொடர்ந்து மக்கள் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. Priyankagandhhi உள்ளே போன உடனே இப்போ Priyankagandhhi முதல்ல என்ன பேசுவாங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ நாடாளுமன்றத்தை நடந்தால் தானே Priyankagandhhi பேச முடியும். கொஞ்சம் யோசனை பாருங்கள், modi யோட பிளான் என்ன? நாடாளுமன்றம் நடந்தால் தானே Priyankagandhhi பேச முடியும். நாடாளுமன்றமே நடக்கலைன்னா இப்போ நாடாளுமன்றத்தில் Priyankagandhhi வந்து அவங்க கன்னி பேச்சை பேச என்ன சொல்லுவாங்க? இல்லை இல்லை நான் வந்து ம மணிப்பூர், ஏன்னா அந்த அந்த இஷ்யூ பேசும்போது இப்போ ஒரு புதுசாக ஒரு உறுப்பினர் முதல் தடவையாக அவைக்கு வரும்போது அவர் பேசுகிற விஷயங்களை இடைமறிப்பு செய்யக்கூடாது. ஆனால் bjp பண்ணும், அதையும் பண்ணுவாங்க, முறையெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா அவங்கள வந்து நீங்கள் ஏதாவது கரெக்டாக பண்ணீங்கன்னா வேறு மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்திடும்.
அவங்க மணிப்பூர் பற்றியும் அதானியை பற்றி பிரி ப பக்காவாக பிரித்து பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இந்தியா மீடியா மட்டும் இல்லை, நேஷனல் மீடியாவில் ஹைலைட்டாக பேசப்படும். முதல் தடவையாக சட்டசபைக்கு போயிருக்காங்க. அந்த ஒரு பதட்டம் bjpக்கு தெரியுது. இப்போ எதிர்கட்சிகள் முடக்கலை சட்ட பாராளுமன்றத்தில், bjp தான் முடக்குது. bjpயுடைய அந்த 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 பேச்செல்லாம் பாருங்களேன், நாடாளுமன்றத்தை சுமூகமாக நடத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் bjpக்கு கொஞ்சம் கூட இல்லை. இந்த நேரத்தில் ஒன்று நம்ம சொல்கிறோம், இதே மாதிரி டூ ஜி பிரச்சனை பெருசாக பேசப்பட்டது. அப்போ மன்மோகன் சிங் இருந்தார். அப்போ பேசப்பட்ட போது மன்மோகன் சிங்கிட்ட எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்டாரா இல்லையா? இங்கே உங்கள் bjpலேருந்து ஆள் வந்தீங்களா இல்லையா? இந்த மாதிரி டூ ஜி பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணலாம், நீங்கள் என்ன உங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி விசாரிச்சுட்ருக்கோம், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, கேட்டாரா இல்லையா? அந்த அடிப்படை நாகரிகம் கூட உங்ககிட்ட இல்லையே. இது இன்னும் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவிஎம் சம்பந்தமான விஷயம் வரும்போது அப்போ இருந்த தலைமை தேர்தல் ஆணையர் குரோஷி அத்வானியெல்லாம் கூப்பிட்டு, சந்திரபாபு நாயுடு கூப்பிட்டு என்னங்க உங்கள் பிரச்சனைன்னு கேட்டாரா இல்லையா? அதுக்கப்புறம் தானே விவிபேட் வந்தது. congress ஆட்சி மோசம் மோசங்கிறீங்களே, அடக்குமுறை சட்டம், எமர்ஜென்சி எல்லாம் congress கொண்டு வந்தாங்க, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அதற்கான தண்டனை congress அனுபவிச்சது. எந்த வந்து நீங்கள் உடனே வந்து சீக்கியர்களுக்கு எதிரான கட்சி, சீக்கியர்களுக்கு எதிரான கட்சின்னா அதே சீக்கியரான ஒருவரை தான் மன்மோகன் சிங்கை பிரதமராக்கியதும் congress தான். அதில் மறுக்க முடியுமா? அப்படி வந்து சீக்கியர்களுக்கு வந்து congress மேலே கோவம்னா பஞ்சாபில் வரவே கூடாதுங்க. பஞ்சாபில் சிஎம் போ இந்த தடவைக்கு போன தடவை congress தானுங்க, இப்போ congress நல்லா தானுங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் தானுங்க பின்னாடி போனீங்க. டெல்லி ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து உள்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய amitsha, மற்ற மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லைங்கிறீங்களே, நீங்கள் ஆள்ற மாநிலத்தை என்னாச்சு? நேற்று மர்ம பொருள் வெடிச்சதே, அதுக்கு இது வரைக்கும் ஏதாவது தெரியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாராளுமன்றத்தில் rahulgandhi பேசும்போது இடமறிக்கணும். rahulgandhi பேசும்போது இடமறிக்கிறது சிக்கல், எதிர்க்கட்சி தலைவர். அதனால் என்ன பண்ணுறதுன்னா எதுவுமே பண்ணக்கூடாது. இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் இன்றைக்கி நடந்த விஷயம், இன்றைக்கி மட்டும் நம்ம முதல் நாள் இதை சொன்னோம். பாராளுமன்றத்தில் இவங்க இருபத்தி நாலாம் தேதி கூட்டம் போடும்போதே நம்ம சொன்னோம், இந்த பாராளுமன்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. என்னைக்கு அதானி வந்ததோ இது நடக்கவே நடக்காது. இப்போ bjp என்ன சிக்கல்னா, பண மசோதாவை மாறி எல்லா மசோதாவையும் நிறைவேற்ற முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சட்ட சிக்கல். தொடர்ந்து நம்ம ஒரு விஷயம் தான் சொல்கிறோம். இன்றைக்கி Priyankagandhiயோட முதல் பேச்சு இந்திய மக்களால் பார்க்கப்படக்கூடியது. ஏற்கனவே பல ஊடகங்கள் ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. Priyankagandhi வந்த வந்த பிறகு congress எழுச்சி பெருமான தொண்ணூற்றி ரெண்டு சதவீதமான மக்கள் எழுச்சி பெறும்னு இருக்காங்க. அப்படிப்பட்ட, அதாவது இப்போ மகாராஷ்டிரா இல்லை வந்து ஜார்க்கண்டு இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய டிவி வாதம், குறிப்பாக நம்ம சொல்லிட்டோம், யூபியில் இருக்கக்கூடிய டிவி வாதம், கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய டிவி வாதம், இங்கெல்லாம் ஏன்னா ரெண்டு பெரிய ஸ்டேட், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்த பிறகு உத்வேகம் பெற்றிருக்கிறது. குறிப்பாக யூபி. ஏன் யூபினா அதான் எண்பது சீட் இருக்குது. எண்பது சீட்டில் இருக்கக்கூடிய நிலைமையில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக Priyankagandhi வந்து பேச்ச மக்கள் நோக்குவாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்குதுன்னு சொல்லும்போது bjpக்கு தலைவலி ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே rahulgandhi ஒருத்தர் இருக்கும்போதே நீங்கள் ஆடினீங்க, இப்போ Priyankagandhi வந்துட்டாங்க. இப்போ வெளியில் வந்து இப்போ சமூக ஊடகங்களில் இப்போ Priyankagandhi அன்றைக்கி பதவி ஏற்றது, அவர் வந்து என்ன பேசினார், அந்த அந்த புக்கை எடுத்துக்கிட்டு அவங்க பேசினது, என்ன ட்ரெஸ் போட்டு பேசினது, இந்த அளவுக்கு பெரிய விவாத பொருளாகி சோசியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. இப்போ modi அப்படிங்கிற ஒருவரே நீங்கள் கொஞ்ச நாள் பாருங்களேன், modi bjpங்கிறதே இல்லை. மகாராஷ்டிரா தேர்தலை மட்டும் இவங்க தோற்றுருந்தாங்கன்னா மொத்தமாக முடிஞ்சிருக்கும்.
அதை எப்படி ஜெயிச்சாங்க, ஏன் ஜெயிச்சாங்கிறது பல விதமான விவாதங்கள்லாம் ஓடிட்டு இருக்குது. இன்னும் சிஎம் போஸ்ட்டை வேறு தேர்ந்தெடுக்க முடியாத நிலைமை. நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி ஷிண்டே கட்சி, அஜித் பவார் கட்சியில் இனிமேல் பாவம் தான். இனிமேல் bjp மட்டும்தான் இருக்கும், எதிர்த்த ஒரு கட்சி தான் இருக்கும். பரவாயில்ல, congress உக்கு ஒரு நல்ல ஹோல்டுன்னு நினைக்கிறோம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாடாளுமன்றத்தை நாடாளுமன்றம் நடப்பது bjp க்கு நல்லதல்ல, அது சந்திரபாபு நாயுடுக்கும் நல்லதல்ல. ஏன்னா சந்திரபாபு நாயுடு ஒரு அஞ்சு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு, அதெல்லாம் என்ன ஆகும்? இது எல்லா கட்சிக்கும் பங்கு இருக்குது. ஆனால் bjp நடத்தாது. ஏன்னா bjp தான் என்னுடைய தலைமகன். இன்னைக்கு மட்டுமல்ல, நாளைக்கும் நடக்காது. மற்றபடி congress உடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த நாடாளுமன்றத்தில் ரொம்ப அருமை. எல்லாரும் சோர்ந்து போயிடுவாங்கன்னு நினச்சாங்க, பரவாயில்ல, நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சமூக ஊடகங்கள் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருப்பு ரெண்டு மேட்ரு, ராகுலுடைய கர்ஜனை ஒன்று, Priyankagandhiயுடைய பதவியேற்பு ஒன்று. இதுவே bjp ஒரு பெரிய அதிர்ச்சி அளிச்சிருக்கு. அதனால தான் அதிர்ச்சி இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க, பெரிய அதிர்ச்சி இருக்குது. அதனால தான் அவங்க நாடாளுமன்றத்தை தடுப்பது, நாடாளுமன்றத்தை நடக்க விடாமல் செய்வது அனைத்துமே bjp தான், எதிர்கட்சிகள் இல்லை. இந்த ஒரு சின்ன விஷயத்தை பண்ணிங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனால் அதை பேசவே மாட்டோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அதானி விஷயம் அதை பேச ஆரம்பித்தாங்கன்னா நாடாளுமன்றம் பெரிய ரணகலமாயிரும். அதில் மட்டும் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஒப்புதே கொடுக்க மா அதனால தான் அவ்வளவு தூரம் அவங்க ஏற்றுக்கிட்டே இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.